ஜெர்மனியில் உள்ள ஒரு உணவகம் வாடிக்கையாளர்கள் பணம் மூலம் மட்டுமே கட்டணம் செலுத்த வேண்டும் என்று அறிவித்துள்ளது. அட்டைகள் மூலமான கொடுக்கல் வாங்கல்களால் ஆண்டுக்கு ஆயிரக்கணக்கான யூரோக்களை இழப்பதாக குறித்த உணவகம் சுட்டிக்காட்டுகிறது. இந்த அறிவிப்பை பலரும் வரி ஏய்ப்பை நோக்கமாக கொண்டுள்ளதாக கருதுகின்றனர். இதேவேளை ஆய்வின்படி பணத்தை ரொக்கமாக செலுத்தும் போதும் அதிக செலவுகள் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. அதாவது கிடைக்கும் பணத்தில் 1.74% செலவாகின்றது. ஆனால் கார்டு மூலம் பணம் செலுத்தும் போது 1.49% மட்டுமே செலவாகுவதாக கணிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கார்டு பேமெண்ட் இல்லையெனில் ஜெர்மன் மக்கள் உணவகத்திற்கு செல்லவே மாட்டோம் என்ற நிலைக்கு வந்துவிட்டனர். 30 தொடக்க 39 வயதுக்குட்பட்டோர் போன்று இதுபோன்ற ஒரு மனநிலையில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இவ்வாறான கெடுபிடிகளால் சில உணவகங்கள் விசித்திரமான அல்லது மறைமுகமான கட்டணங்களை வசூலிக்க தொடங்கியுள்ளன. உதாரணமாக இத்தாலியில் உள்ள ஒரு பீட்சா கடை பீட்சாவை வெட்ட 50 சென்ட் கூடுதல் கட்டணம் வசூலிக்கின்றது.